நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், தப்பு இல்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை திரும்பி கூட பார்க்க கூடாது. எளிமையாக இருப்பது உங்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். பிறரை குறைத்து பேசி உன் மதிப்பை கூட்ட நினைக்காதே. அப்படி செய்வதால் கூடுவது உன் தலைக்கணமே தவிர மதிப்பு அல்ல. உயர்ந்தவன் உயர்வான். எண்ணம் போல வாழு, பிறரை போல் வாழ எண்ணாதே. நிரந்தரம் என்று எதுவும் இல்லை என்று உனக்குள் இருக்கும் பிரச்சனையும் கூட. நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், தப்பு இல்லை. ஆனால் நம்மை அலட்சியம் செய்யும் படுத்துபவர்களை திரும்பி கூட பார்க்க கூடாது. எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போங்கள். ஆனால் உங்களால் ஒருவர் அளவோ அழியவோ கூடாது என்பதில் மட்டும் உறுதியாய் இருங்கள். காட்டு சிங்கமாக இருந்தாலும் படுத்து கிடக்காமல் ஓடினால்தான் பசிக்கு இரை கிடைக்கும். கட்டி தங்கமாக இருந்தாலும் வெப்பம் தாக்கினால்தான் நகையாக மதிப்பு கிடைக்கும். மனித வாழ்வும் இப்படிதான். பிறர் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ ஆசை இல்லை, பிறர் சபிக்காத அளவிற்கு வாழ்ந்தால் போதும். பாதை கடினமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நாள் ஒளிமயமாக மாறும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பாருங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். காரணத்தை உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்களை நேசி வாழ்க்கை அழகாக்கும். இன்று கடினமாக இருக்கலாம், நாளை இன்னும் மோசமாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் அழகான நாளாக இருக்கும். நம்பிக்கையை இழக்க வேண்டாம். அன்பை வாங்கவும் விற்கவும் முடியாது. அன்புக்கு விலை அன்புதான். தீக்குச்சி விளக்கை ஏற்றியதும் எல்லோரும் விளக்கை வழங்கினார்கள். பித்தன் கீழே எரியப்பட்ட தீக்குச்சியை வணங்கினான். ஏன் தீக்குச்சியை வணங்குகிறாய் என்று கேட்டேன். எரியப்பட்டதை விட ஏற்றி வைப்பது உயர்ந்ததல்லவா என்றான். ஆசைகளை புல்லாய் முளைக்கும் போதே கிள்ளி எறிந்து விடு. மரமானால் சிரமம் தரும் உனக்கு. சத்தியத்தின் பாதையில் நீ நடந்தால் நீ யாருக்கும் பயப்பட தேவையில்லை. நெருங்கியவர்களோடு மட்டும் நீ விளக்கமாக பேசு. மற்றவர்களோடு எப்போதும் சுருக்கமாகவே பேசு. எப்போதும் உனது குறைகளை மட்டுமே சொல்லி பழகியவர் உன் நிறைகளை சொல்ல போவது இல்லை. அவர்களிடம் இருந்து விலகு. நம் துன்பத்திற்கு பாதி காரணம் நாம் தான், நம் கற்பனைகளே. ஆசையை துண்டி விட்டப்பட்ட மனசுதான் தவறுக்கு பிறகு சேர்த்து தத்துவமும் சொல்லும். உன்னை தவறாக புரிந்து கொண்டவரை பற்றி தவறாக எண்ணாதே. மனிதர்கள் மனோபாவம் வேறு வேறானது என்பதை அறிந்து அமைதியாக இரு. பிறருக்கு கொடுப்பதற்கு உங்களிடம் பணம் பொருள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆறுதலாக சொல்ல நாலு வார்த்தைகள் இல்லாமலா போகும். கூர்மையான கத்தியை போன்றது நாக்கு. ரத்தம் வர வைக்காமலேயே ஒருவனை கொன்று வல்லமை அதற்கு உண்டு. உன் குற்றத்தை சுட்டிக்காட்ட உன் மனசாட்சி போதும், வேறு யாரும் வேண்டாம். அன்பை கொண்டு அனைவரையும் நீ வெல்ல நினைத்தால் உன்னிடம் தோற்று போகவே அனைவரும் விரும்புவர். தர்மத்திற்கு கோபம் இல்லை, மன்னிக்கும் இயல்பும் கிடையாது. செய்த தர்மத்தின் பயன் இன்றோ நாளையோ கிடைத்தே தீரும். நமக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று யோசிக்கும் போது நாம் என்னென்ன செய்தோம் என்பதையும் நீ யோசி, தீர்வு எளிதில் கிடைக்கும். நாய் குரைக்கிறது என்பதற்காக நீயும் குரைத்து குரைத்து விடாதே. நீ குரைக்கும் இனம் அல்ல, கர்ஜிக்கும் இனம். பொறுமை ஒருபோதும் தோற்பது இல்லை, பொறாமை ஒருபோதும் ஜெயிப்பது இல்லை. வார்த்தை என்பது ஏணியை போல, நீ பயன்படுத்துவதை பொறுத்தே ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். கண்ணாடியாக நம் முகத்தில் அழுக்கை காட்டினால் கண்ணாடியை உடைக்க மாட்டோம், மாறாக முகத்தை சுத்தம் செய்யுவோம். அதே போல் நம் குறைகளை சுட்டி காட்டுபவரிடம் கோபப்படக்கூடாது, மாறாக நம் குறைகளை சரி செய்து கொள்ள வேண்டும். உன் மனதை நான் அறிவேன், இதோ உன்னோடு இருக்கவே உன் அருகே வந்து விட்டேன், நிம்மதியாக இரு. எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுவே வாழ்க்கையின் ரகசியம். தைரியமாக முன்னோக்கி செல். உன் பின்னே உன் குருவும் நானும் என்றும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றோம். மனதிலே உறுதிக்கொள், எல்லாம் என் செயல் என்று தெளிவாக இரு. எதுவாயினும் அஞ்சாதே, உனக்கு நன்மை மட்டுமே செய்கின்றேன். இனியும் நன்றாக இருப்பாய். எது உன் தேவை என்று அறியாமல் தேடினால் எதுவும் கிடைக்காது. உன் தேவை எதுவென்று தீர்மானித்து தேடத் தொடங்கு. உன் தேடல் தன் இலக்கை அடைந்தே தீரும். நடப்பது எல்லாம் என் செயல். நீ என்னை நினைத்து ஒவ்வொரு விஷயத்திலும் உன் கடமையை செய்து வா. ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி நடத்த வேண்டும், எப்படி முடிக்க வேண்டும் என்பதை நான் அறிவேன். யாரையும் திட்டாதீர்கள், சாபம் விடாதீர்கள், கெடுதல் நினைக்காதீர்கள். நாம் எதை செய்கிறோமோ அதுவே நம்மை வந்து சேரும். நம் மனம் வருத்தத்தினாலே போதும், நமக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும். உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகிறாய், செதுக்கப்படுகிறாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூறி பழகிக்கொள், புன்னகையுடன் ஏற்றுக்கொள். நான் இங்கே இருக்கிறேன், நான் தான் உன்னுடன் இருக்கிறேன். நீ என்னை உன் மனதில் எந்த இடத்தில் எப்படி வைத்திருக்கிறாயோ அங்கேயே நான் இருக்கின்றேன். நீ இன்னும் கொஞ்சம் இடம் கொடுத்தால் எனக்கு சௌகரியமாயிருக்கும். தேவையில்லாததை உன் மனதிலிருந்து எடுத்துவிட்டு நான் மட்டும் இருக்கட்டுமா? செயலை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. பலனில் ஒருபோதும் இல்லை. பலன் என்பது இல்லவே இல்லை என்று எண்ணிக்கொள். பலனின் மீது ஆசை கூட வைக்காதே. செயல்கள் செய்வதில் நம்பிக்கையும் இருக்கக்கூடாது.
விதியில் சதி இருந்தால் அதை மதியால் வெல்லலாம். ஆனால் அந்த சதிதான் உன் மதி என்றால் அதிலிருந்து உன்னை காப்பாற்ற எப்பொழுதும் உன்னுடன் நான் இருக்கின்றேன். கடைசி வரை கூட வருவார்கள் என்று யாரையும் நம்பாதீர்கள். தேவை முடியும் வரைதான் இங்கு எல்லா பயணமும். ஒரு நீண்ட நல்ல அமைதியான தூக்கம் உங்களது பல பிரச்சனைகளை தீர்க்கும். யாருக்காகவும் உங்கள் தூக்கத்தை தொலைக்காதீர்கள். உனக்கு பின்னால் பேசப்படும் வார்த்தைகளுக்கு நீ உரிமை கோராத வரைக்கும் அது உனக்கானது அல்ல. யார் உன்னை பற்றி புறம் பேசினாலும் அதை பற்றி கலங்காதே. நம்பிக்கை மற்றும் வேண்டுதல் இரண்டும் கண்களுக்கு தெரியாது. ஆனால் அவை இரண்டும் சாத்தியமற்ற விஷயங்களை கூட சாத்தியமாக்கும். கடப்பறைக்கு இடம் கொடுக்காத பாறை வேருக்கு எப்படி இடம் கொடுக்கின்றது? அதிகாரத்திற்கு பணியாதது அன்புக்கு அடிபணியும். நல்ல உறவு என்பது கடிகார முல்லை போன்றது. அடிக்கடி சந்தித்துக் கொள்ளவில்லை என்றாலும் எப்பொழுதும் தொடர்பிலேயே இருக்கும். விட்டு கொடுப்பதற்கும் விட்டு போவதற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். உறவுகளை இழந்துவிடக் கூடாது என்று நினைப்பவர்கள் விட்டு கொடுக்கின்றார்கள். உறவுகளே தேவையில்லை என்று நினைப்பவர்கள் விட்டு போகின்றார்கள். அலங்காரம் இல்லாத முகம், ஆணவம் இல்லாத அறிவு, அளவுக்கு அடங்காத ஆசை, ஒழுக்கம் நிறைந்த காதல், துன்பம் தராத இன்பம், முன்னேற தூண்டும் அவமானம், இவைகள் என்றும் பேரழகானவையே. குடிப்பவனை விட பிறரின் குடியை கெடுப்பவனே கேடுகெட்டவன். அப்படிப்பட்டவனுக்கு உங்கள் வாழ்வில் இடம் கொடுக்காதீர்கள். ஒருவரது முகத்தை பார்த்து எடை போடாதே. பாவம் போல் இருப்பவர்கள் எல்லாம் நல்லவர்களும் இல்லை, பயங்கரமாக இருப்பவர்கள் எல்லாம் கெட்டவர்களும் இல்லை. பழகிப்பார், பின்னர் புரிந்து கொள்வாய். வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை சிலருக்கு புரியவை. எந்த ஒரு உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ, உன்னை அவமானப்படுத்தியதோ, உன் மதிப்பு மரியாதை இழக்கச் செய்ததோ, அந்த உறவே உன்னை தேடி வரும் அளவிற்கு வாழ்வில் உயர்ந்து காட்டு. இன்று இருப்பது போல் மனிதர்கள் நாளை இருப்பது இல்லை, மாறி இருப்பார்கள். ஒன்று பணத்தால் அல்லது குணத்தால். நாம் உண்மையாக இருந்தால் அது சிலருக்கு பிடிக்காது. வேஷமில்லா அன்புக்குத்தான் வலியும் வேதனையும் சற்று அதிகமாகவே இருக்கும். நீ மரண தருவாயில் நின்றால் கூட சிலர் முன் அழுது விடாதே. இங்கு சிலருக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகை. எல்லாவற்றிற்கும் ஒரு வரையறை உண்டு, எல்லோரிடமும் ஒரு எல்லை உண்டு. அதை மீறும் போதுதான் கண்ணீரும் கவலையும் உன்னை தொற்றிக் கொள்ளும். உங்கள் கோபத்தை தூண்டி உங்களை பேச வைத்து உங்களையே குற்றவாளியாக்க காத்திருக்கும் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்திற்கு உங்கள் மௌனத்தை பரிசளியுங்கள். வெட்கி தலை குனியட்டும். ஒருவர் செய்த தவறை மறந்து விடுங்கள், ஏனென்றால் அது அவர்கள் தெரியாமல் செய்தது. ஆனால் செய்த துரோகத்தை ஒருபோதும் மன்னிக்காதீர்கள், ஏனென்றால் அது அவர்களுக்கு தெரிந்தே செய்தது.
முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்பொழுதும் நினைவில் கொள்ளாதே. அது உன்னை வாழ விடாது. உங்களை உணராத இடங்களில் ஒதுங்கியே நில்லுங்கள், அதுவே உங்களுக்கு சிறந்தது. கஷ்டங்கள், கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று எண்ணி புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதர்கள் எவரும் இல்லை. இங்கு பலரும் போலியான வாழ்க்கைதான் வாழ்கின்றார்கள். அவர்களை பார்த்து நீ ஆதங்கப்படாதே, நல்லவனாயிரு. ஆனால் உன்னை மற்றவர்கள் பயன்படுத்தி தூக்கி எறியாமல் பார்த்துக்கொள். பகையெனில் நீயும் பகைக்கொள், நட்பெனில் நீயும் நட்புக்கொள். எல்லோரையும் நம்புவது உன்னைதானே முட்டாளாக்கும். நல்லவர்கள் சாபம் இட்டால் அது பலிக்கும். ஆனால் சாபம் விடுகிறவர்கள் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். வேஷம் இல்லாத அன்புக்குத்தான் வலியும் வேதனையும் அதிகம் கிடைக்கும். தாங்க பழகிக் கொள்ளுங்கள். வார்த்தைகளால் சொல்லும் பதில்களை விட வாழ்க்கையால் சொல்லும் பதில்களே வலிமை வாய்ந்தவை. நம்மிலும் பேசுகின்ற அனைவரும் உண்மையாகத்தான் பேசுகிறார்களா என்று யோசிக்க ஆரம்பித்தால் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போய்விடும். வாழ்க்கை பின்னோக்கி இழுக்கும் போது மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அன்புதான் வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது. தேவைப்படும் போது பழகுவதும் தேவை முடிந்தவுடன் எடுத்தெறிவதுமாக இருக்கும் வரை மனித வாழ்வில் ஏமாற்றங்களும் தோல்விகளும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். பசித்த போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை. வழியில் பெரிய வலி எது தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசிப்பேன் நம் முதுகில் குத்தியது மட்டும் இல்லாமல் ஒன்றும் செய்யாதது போல் நடந்து கொண்டிருக்கும் போலி உறவின் நெருக்கமே. கற்கண்டும் கண்ணாடி துண்டும் பார்க்க ஒரே போல்தான் இருக்கும். உண்ட பிறகுதான் தெரியும் எது இனிக்கும் எது கிழிக்கும் என்று. அது போலத்தான் சில உறவுகளும். சில சமயம் மழைக்கு ஒதுங்கி நிற்பதை போல ஒரு சில உறவுகளிடம் இருந்தும் ஒதுங்கி நிற்பது எவ்வளவோ நல்லது. உயிர் கொடுக்கும் அளவிற்கு உறவுகள் வேண்டாம். எங்கேயும் நம்மை விட்டு கொடுக்காத உறவுகள் இருந்தால் போதும். என்னத்தான் உங்களை நீங்களே சமாதானப்படுத்தி கொண்டாலும் சில மாற்றங்கள் வலிக்கத்தான் செய்யும். ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் சுமக்கும் இதயத்திற்குத்தான் தெரியும் ஏமாற்றத்தின் வலி என்னவென்று. சிலர் நமக்கு மனவலியை தருவார்கள், சிலர் நமக்கு மன வலிமையை தருவார்கள். மனவலியோடு மன வலிமையை கடந்து செல்வோம். யார் மீதும் அளவு கடந்த அன்பு வைக்காதீர்கள். அவர்களின் சிறு மாற்றங்கள் கூட நம்மை அதிகம் காயப்படுத்தும். பாசம் குறைந்தால் பேசும் நேரமும் குறைந்து விடுகிறது. அன்பிற்கு அதிகம் ஆசைப்படாதே. ஆரம்பத்தில் மனதை அள்ளுவார்கள், பின்பு மனதை கொள்ளுவார்கள். பழகாமலேயே இருந்திருக்கலாம் என்று நினைக்க வைக்கிறது சில உறவுகள். வாழ்க்கையில் சில உறவுகள் நம்மை விட்டு சென்றாலும் நமக்கு எப்பொழுதும் ஆதரவாக இருக்கும் ஒரு உறவு தனிமையே. சில உறவுகள் விலகும் போது ஒன்றை மட்டும் நன்றாக உணர்த்திவிட்டு போகிறார்கள். வாழ்க்கையை யாருக்காகவோ வாழ்வதை விட உனக்காக வாழ பழகிக்கொள் என்று. சில உறவுகள் வாடகை வீடு போன்றது.
எவ்வளவுதான் அன்பு செலுத்தினாலும் அவர்களுக்கு தற்காலிகமாகவே. கடினமான பாதைகள் எப்பொழுதும் மகிழ்ச்சியான இலக்கையே சென்றடையும். வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இரு, நான்கு பேர் பேசுவது காதில் விழக்கூடாது என்பதற்காகவே. நீ உயர்ந்தால் புறம் பேசும் சமுதாயம் உன்னை தாழ்த்தி பேசவும் தயங்குவது இல்லை. உன்னால் ஆதாயம் உள்ளவரை நீ என்றும் நல்லவனே. உங்களை பற்றி மற்றவர்களிடம் தவறாக பேசுபவர்கள் உங்களை பற்றி உங்களிடம் சொல்ல தைரியம் இல்லாத கோழைகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உண்மையின் ஒளியானது கார்மேகத்தில் இருந்து உருவப்பட்ட சந்திரன் போல உலகம் எங்கும் பிரகாசிக்கும். உலக வாழ்வின் நோக்கம் பிறருக்கு உதவி புரிவதே ஆகும். மடமை என்னும் சோம்பலில் வாழ வேண்டாம். மூடர்கள் மட்டுமே சோம்பலில் மூழ்கி விடுவார்கள். பேராசை கொண்ட மனிதனின் மனதில் பயமும் வேதனையும் எப்போதும் குடிக்கொண்டிருக்கும். பகையை பகையால் தணிக்க முடியாது. அன்பின் மூலமாகத்தான் பகையுணர்வு நீங்கும். அறிவு உள்ள எதிரியை விட அறிவில்லாத நண்பர்களின் நட்பு ஆபத்தை விளைவிக்கும். மனதால் நேசிக்கும் எந்த ஒரு பொருளையும் மனிதன் என்றாவது ஒரு நாள் பிரிந்தே ஆக வேண்டும். இந்த நியதிக்கு யாரும் விதிவிலக்கு அல்ல. பிறருக்கு தீங்கு நினைப்பவரை துறவி என்று சொல்ல முடியாது. பிரார்த்தனைக்குள் மிகவும் உயர்ந்தது பொறுமையே. அதுவே மேலான தவம். நரை திரை தோன்றினால் மட்டும் ஒருவர் பெரியவர் ஆக முடியாது. அறிவால் முதிர்ந்திருப்பவரே உண்மையில் பெரியவர். உண்மையை பேசுங்கள், கோபத்தை தவிர்க்க முயலுங்கள். கையில் இருப்பதை கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அறிவனோடு வாழ்ந்தாலும் முட்டாளால் அறிவை பெற முடியாது. குழம்பின் ருசியை ஒருபோதும் கரண்டியால் அறிய முடிவது இல்லை. நல்வழியில் செம்மையாக நிர்வகிக்கப்பட்ட மனமே நமக்கு என்றென்றும் உதவி செய்ய தகுதி உடையவனாக இருக்கும். எவன் ஒருவன் அடக்க அரிதான கொடிய ஆசையை அடக்கி வெல்கிறானோ அவனுடைய துயரங்கள் தாமரை இலை மீது விழுந்த தண்ணீர் துளிகள் போல அவனை விட்டு அகலும். வழி தவறி செல்லும் ரதம் போல பொங்கி வரும் கோபத்தினை அடக்கி ஆள்பவனே நான் சரியான சாரதி என்று சொல்வான். மற்றவர்கள் கடிவாள கயிற்றை கையில் வைத்திருப்பவர்களே. வாழ்வின் முடிவு என்பது அனைவருக்கும் பொதுவானது. எனவே அதை கண்டு மிரள தேவையில்லை. வயது முதிர்ந்த பெரியவரை விடாமல் வணங்கி மரியாதை செய்து வருபவனுக்கு ஆயுள், அழகு, இன்பம், வலிமை என்றும் நான்கு பயன்களும் அதிகரிக்கும். மாசுக்கள் அகன்று நீ தூயவனாகிவிட்டால் ஒளிமிக்க மேலாளர் வாழும் உலகை நீ அடையாளம். அதன் பிறகு உனக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. வாழ்க்கைக்கு கடலுக்கு நடுவே தீவை போல நீ அரண் செய்து கொள். ஊக்கமும் அறிவும் உடையவனாயிரு. அடக்கம் இல்லாமல் ஒழுக்கம் கெட்டு நூறு ஆண்டுகள் வாழ்வதை விட தியாகம் செய்து ஒழுக்கத்துடன் ஒரு நாள் வாழ்ந்தவனுடைய வாழ்வு சிறப்பு மிக்கதாகும். அனைவரையும் நேசியுங்கள். எப்பொழுதும் அவருடன் சேர்ந்து வாழ்ந்தால்தான் வாழ்க்கையில் சந்தோஷத்தை பெறுவீர்கள். கடலில் வந்து கலக்கும் ஆறுகள் தங்கள் தனிப்பட்ட தன்மையை இழந்து மகாசமுத்திரம் என்ற பெயரில் வழங்கப்படுவது போல் எல்லா ஜாதியினரும் தங்கள் வம்சாவளியை துறந்து ஒற்றுமையாய் இருந்தால் சகோதரர் ஆகிவிடுகிறார்கள். பூமிக்கு ஒப்பான பொறுமையும் வாசல் தூண் போன்ற உறுதியும் சேற்றில்லாத குளத்து நீர் போன்ற தூய்மையும் யாரிடம் இருக்கின்றதோ அவன் பிறப்பு இறப்பு என்னும் சூழலில் சிக்கிக் கொள்வது இல்லை. நல்ல குணமுள்ளவர்கள் எதிலும் பற்றி கொள்வது இல்லை. இன்பங்களை விரும்பி இரைச்சல் போடுவதும் இல்லை. சுகமோ துக்கமோ எது ஏற்பட்டாலும் எஞ்சிலைவதும் இல்லை, சோர்வு கொள்வதும் இல்லை. பிறரது குறை நிறைகளை கவனிக்காமல் நாம் செய்யும் நல்வினை தீவினைகளில் உங்கள் குறைகளில் கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கை தனக்கு மட்டுமல்லாது தான் வாழும் சமூகம், உலகம் என்று அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். வாழ்வில் நல்ல செயல்களை செய்யுங்கள். யாரையும் எதற்காகவும் துன்புறுத்தாதீர்கள். வாய்மையை உங்களால் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் அதன் நம்பிக்கையை கொள்ளுங்கள். அதன் இனிமை கசப்பானது என்று கருதினாலும் அதை உறுதியாக நம்புவது மட்டும் கைவிடாதீர்கள். எண்ணத்தால் கூட பிறருக்கு தீங்கு நினைப்பது கூடாது. எப்பொழுது மற்றவருக்கு நன்மை அளிக்கும் விஷயங்களை பற்றி சிந்தனை செய்யுங்கள். அனைவரும் உடலிலும் ஒரே ரத்தம் தான் இருக்கிறது. பிறப்பால் யாரிடமும் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது. நன்மை ஏற்பட்டாலும் சரி, கெடுதல் ஏற்பட்டாலும் சரி, உனது செயல்களின் பலன்களை நீ அடைந்தே ஆக வேண்டும். இதற்கு யாரும் விதிவிலக்கு இல்லை. அறிவோடும் விழிப்போடும் வாழ்க்கை நடத்துபவர்கள் ஞானம் என்னும் மேலான நிலைமையை அடைவார். தவறை மீண்டும் அனுமதிக்க கூடாது. அதை திருத்திக் கொள்வதே நல்லது. நல்லது செய்ய காலம் தாழ்த்தாதீர்கள். இல்லாவிட்டால் மனம் தீமைக்குள் நுழைந்துவிடும். வெளித்தோற்றம் பற்றிய கவலை வேண்டாம். ஆனால் உள்ளம் எப்பொழுதும் தூய்மையுடன் இருக்கட்டும். அறிவின் துணை கொண்டு உண்மையை அறிய முயற்சிக்க வேண்டும். வீண் ஆராய்ச்சியில் காலத்தை வீரியமாக்க கூடாது. வேண்டாதவற்றை கடல் அலைகள் கரையில் தள்ளி விடுவது போல ஒழுக்கமற்றவரின் நட்பை அறவே ஒதுக்கி விடுவது நல்லது. உலகம் உள்ளவரை இன்பம் துன்பம் இரண்டும் இருந்து கொண்டுதான் இருக்கும். மனதை உள்நோக்கி திருப்புங்கள். உங்களின் குறைகள் உங்களுக்கு தெரிய வரும். ஈகையோ இன்பமோ மேலான இன்பம் கொடுத்து மகிழ்வார்கள். இறப்பிலும் மறுமையிலும் நல்வாழ்வு பெறுவார். பிறருக்கு நன்மையும் ஆறுதலையும் அளிக்கின்ற செயல்களில் மட்டும் ஈடுபடுங்கள். காலம் காலமாக சொல்லப்பட்டு வந்ததற்கு ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. உழைப்பின் மூலம் முன்னேறுங்கள். உழைப்பின் மூலம் முன்னேறுங்கள். தூய்மையும் நேர்மையும் உங்களின் இரு கைகளாக இருக்கட்டும். சுய பரிசோதனை மூலம் நம்மிடம் உள்ள தீய குணங்களை அகற்ற முடியும். இரக்க சிந்தனையை யாரும் சொல்லித்தர இயலாது. அது இயல்பாய் மனதில் அமைந்திருக்க வேண்டும். இயற்கையின் அழகில் ஈடுபடுங்கள். ஒவ்வொரு கணப்பொழுதிலும் பயனுள்ளதாக்குங்கள். எதை செய்தாலும் தரமாக செய்யுங்கள். அது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கும். தனக்குத்தானே அமையப்பட்டிருக்கும் மனிதன் தனக்குத்தானே போராடித்தான் சுதந்திரம் பெற முடியும். உணர்வுடன் இருங்கள். அதே சமயத்தில் உணர்வில் இருந்து விலகி இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். யாரையும் விரோதியாக கருதாதீர்கள். ஏனென்றால் பகையுணர்வால் தீமை மட்டுமே விளைகிறது. தன் குறையை அறிய தொடங்கிவிட்டாலே மற்றவர்களை பற்றிய பேச்சுக்கே நேரம் இருக்காது. இரவு பகலாகிறது, பகல் இரவாகிறது. இரண்டுமே திறந்த மனதுடன் பாராட்டுங்கள். ஒழுக்கம் உள்ளவர்களோடு உறவாடுங்கள். அறிவாளிகளின் சுவாசத்தை தேர்ந்து பெறுங்கள். மகிழ்ச்சியை வெளிப்படுத்த பல்லை காட்டி சிரிக்க வேண்டாம். புன்னகை ஒன்றே போதுமானது. அந்தி செய்து மற்றவர்களுக்கு துன்பம் இழைப்பவர்கள் வென்றதாக சரித்திரம் இல்லை. அவர்கள் தோல்வியை தழுவதே உறுதி. அறிவும் கல்வியும் மட்டுமே பாராட்டத்தக்கது என்று கருதுபவன் என்னாலும் தனித்தேதான் வாழ நேரிடும். தன்னிடம் இருக்கும் அதிகாரத்தை தவறுதலாக வழியில் பயன்படுத்தி தீங்கு செய்பவன் நிச்சயம் வாழ மாட்டான். பரிசுத்தமான ஒழுக்கம் மனிதனை அபாயகரங்களில் இருந்தும் நெருக்கடியான சூழ்நிலைகளில் இருந்தும் பாதுகாக்கும். வாழ்வில் உயர்நிலைகளை அடைய ஏணியைப் போல தூய ஒழுக்கம் உதவுகிறது. நல்ல எண்ணங்களால் தன் உள்ளத்தை தூய்மையாக்கி நிலையில் மனமானது ஆழமான அமைதியான ஏணியைப் போல் தூய்மையும் நிம்மதியும் பெற்றுவிடும். மனிதனின் வாழ்க்கை அவனுடையது மனதர்ப்பமோ நிர்ணயம் செய்கிறது. இழந்ததை மறந்துவிடு, இருப்பதை இழக்காமல் இரு. சில இழப்புகள் வலியை தரும், சில இழப்புகள் வலிமையை தரும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. நீங்கள் உரிமை எடுக்கும் பொழுது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்து எடுங்கள். அனுமதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். அன்பை கேட்டு வாங்காதீர்கள், அக்கறையை சொல்லி பெறாதீர்கள், காதலை பிச்சை எடுக்காதீர்கள். இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் இருக்காதீர்கள். திமிர் கொள்ளுங்கள், தனிமையில் நிறைந்து இருங்கள். திறமையை செதுக்குங்கள், தன்னம்பிக்கையை வளருங்கள். யார் இல்லாவிட்டாலும் பூமி சுற்றும். உன் விதி உள்ளவரை பயணம் கிட்டும். மரணம் வரை வருபவர்கள் யாரும் இல்லை இவ்வுலகில். உன் வாழ்வை நீ வாழ்.
சில விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நிறைவேறாமல் கனவாக இருப்பது நம் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஓர் அனுபவம். அதுதான் வாழ்க்கை. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகின்றாய், செதுக்கப்படுகின்றாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூறி பழகிக்கொள், புன்னகையுடன் அதை ஏற்றுக்கொள். நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சு உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம். மனது குழப்பத்தில் இருக்கும்போது மௌனமாக இருங்கள். மனது கஷ்டமாக இருக்கும் பொழுது தைரியமாக இருங்கள். தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவன் அல்ல, உன் உழைப்பும் நேரமும் தான். மற்றவர் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக் கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை உலகிற்கு காட்டுவதே சிறந்தது. பின்னால் இருந்து நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள், நீ முன்னால் இருக்கிறாய் என்று அர்த்தம். நரிகளுக்கு மத்தியில் வாழும்போது சில சமயம் கர்ஜனை செய்துதான் சிங்கமென நிரூபிக்க வேண்டியுள்ளது. பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு. பாதை எப்படி போகின்றது என பார்க்காதீர்கள், போகிறவன் பாதை சரியானதா என பாருங்கள். போகும் இடத்தை அடைந்து விடலாம். உண்மையான வெற்றி என்பது உலகமே உனக்கு ஆதரவாக நிற்கும் போது நீ வெற்றி பெறுவது அல்ல. உலகமே உனக்கு எதிராக நிற்கும் போது நீ தனித்து நின்று போராடி தடைகளை தகர்த்து வெற்றி பெறுவது. திறமையினால் சாதிப்பதை விட பொறுமையினால் அதிகமாக சாதிக்கலாம். பொறுமை மிக பெரியது. என்னை யார் என்று எனக்கு அடையாளப்படுத்தும் ஆயுதம்தான் மற்றவர்கள் எனக்கு கொடுக்கும் அவமானம். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. எதையும் நீ தேடி போகாதே, உனக்கு தகுதி இருந்தால் அது உன்னை தேடி வரும். போராடு. இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை முடித்து விட்டேன் என்று நினைக்கும் போது எழுந்து நில்லுங்கள். எதிரியும் சிலிர்த்து போவான். சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் நீ கூழங்கல்லாகத்தான் இருப்பாய். நீ கூழங்கல்லாக இருந்தாலும் தகுதியுள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்தது. சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும் உன் விடாமுயற்சியால். உங்களின் திறமையை கூட பல பேர் திமிராக பார்க்கலாம். மாற்றிக்கொள்ள வேண்டியது இவர்களின் பார்வையைத்தானே தவிர உங்களின் திறமையை அல்ல. மனம் தளராதே. கடைசி சாவிதான் பெரும்பாலும் கதவை திறக்கும். வாழ்க்கையில் நம்மை எப்பொழுதும் உறுத்தும் இரண்டு விஷயங்கள். ஒன்று செய்திருந்திருக்கலாம், இன்னொன்று செய்யாமல் இருந்திருக்கலாம். விமர்சனங்களை கடந்து செல். ஏனென்றால் தெருநாயின் எல்லை தெருவின் முடிவு வரைதான்.
உன்னிடம் கனவு ஆசை இருக்கிறது என்றால் அதற்கேற்ற திறமை உன்னிடம் உள்ளது என்றுதான் அர்த்தம். ஒருவனுடைய வெற்றிக்கு முன்னால் வேண்டுமானால் பரிகாரம் பாராட்டம் இருக்கலாம், ஆனால் அவனுக்கு பின்னால் நாங்கள் தான் இருக்கின்றோம். அவமானம், நிராகரிப்பு, தோல்வி. துன்பத்தில் இருப்பவனை உடனே போய் பார்க்கணும். செல்வத்தில் இருப்பவனை அவன் கூப்பிட்டால் மட்டும் போய் பார்க்கணும். பொருத்தமாகாத பொய் பேசக்கூடியவர்கள் தான் இவ்வுலகில் பரம யோகியன் மாதிரி வலம் வருகிறார்கள். பேசுகிறவனை நம்பிவிடலாம், ஆனால் பேசாமல் இருப்பவனை நம்பவே கூடாது. பெண்ணின் பேச்சில் நியாயம் இருக்கும் வரை அவளின் சத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உண்மையான அன்பு எவ்வளவு பெரிய தடைகளையும் தப்பையும் மன்னிக்கும். பொய்யான அன்பு விட்டு செல்ல காரணம் மட்டுமே தேடும். நிச்சயமாக இறைவன் ஒரு சோதனைக்கு பின் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தருவான். உரிமை இல்லாத இடத்தில் எதுவுமே எதிர்பார்ப்பது தவறு. மதித்தால் மலராக இரு, மிதித்தால் முள்ளாக இரு. கோபப்பட்டோம் என்பதை மட்டும் பல விதங்களில் ஆராய்ச்சி செய்கின்றார்கள். இதற்காக கோபப்பட்டோம் என்பதை மட்டும் சிறிதும் சிந்திப்பதே இல்லை. கொடுத்து கொண்டே இரு, நீ யார் என்று பிறருக்கு தெரியும். கொடுப்பதை நிறுத்திப்பார், அவர்கள் யார் என்று உனக்கு தெரியும். நம்மை தப்பாக புரிந்து கொண்டவர்களுக்கு நாம் செய்யும் அனைத்தும் தப்பாகவே தெரியும். நீ யாருக்காக உருகி உருகி வாழ்கின்றாயோ அவர்கள் உன்னை வேறு யாரோ ஒருவருக்காக உதாசீனம் செய்வார்கள். எல்லா மௌனங்களும் திமிரல்ல, சில மௌனங்கள் சொல்ல முடியாத காயங்கள். எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நாம் மூன்றாவது மனிதர்கள்தான். உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாயிரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உங்களை குறை சொல்லிக் கொண்டே இருப்பவர்களிடம் நல்ல பெயர் வாங்க முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் செய்யும் நல்லதிலும் குறை தேடிக்கொண்டே இருப்பார்கள். யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போங்கள், ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் மட்டும் ஒரு துளியேனும் இறங்கி போகாதீர்கள். நமது பொறுமையின் எல்லை என்பது அதை சோதிப்பவர் யார் என்பதை பொறுத்து மாறுபடுகிறது. உடைந்த பொருளை மறுமுறை ஒட்ட வைத்து அலங்காரம் செய்தாலும் அதன் பழைய அழகை பெற இயலாது. சில உறவுகளும் அப்படிதான். கோபப்பட்டு வென்று விட்டாய் என்றால் உன் கோபம் பெரியது என்று அர்த்தமல்ல, அதை தாங்கிக் கொண்டிருப்பவர்களின் பொறுமையே வென்றது என்று அர்த்தம். இன்று உண்மையான அன்பை அலட்சியம் செய்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் அதே அன்பு கிடைக்காதா என்று ஏங்குவார்கள். நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாக வரும். காரணம், ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருப்பது இல்லை. நீ ஒருவரை பற்றி தவறான செய்திகளை கூற அழிக்க நினைத்தால் உன்னை ஒருவன் மற்றொரு இடத்தில் மிக கேவலமாக சொல்லி அழுத்தி விடுவான். முடிந்தவரை யாரை பற்றியும் புரளி பேசாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சிலரின் மௌனம் அவர்களுக்குள் இருக்கும் திமிரல்ல, தங்கள் கவலைகளை மறக்க அணிந்து கொள்ளும் முகமுடியாய் கூட இருக்கலாம்.